வணக்கண்ணா.
வணக்கங்க.
நான் Suseela agri clinic சிலார்லேருந்து வரேண்ணா.
சொல்லுங்கள். தெரியும், முன்னாடியே கேட்டு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ இது என்ன ஊர்ண்ணா?
பொன்பரப்பி, அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் பொன்பரப்பி.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி தான் பண்ணுறீங்களாண்ணா?
நான் இதுக்கு முன்னாடி சம்மங்கி சாகுபடி பண்ணியிருந்தேங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு பிறகு ஒரு 2 ஏக்கர் சவுக்கு முன்னாடி போட்டிருந்தேன்.
சரிங்கண்ணா.
அது நல்லா வந்திருந்தது. இப்போ சம்மங்கி சரியில்லைங்கிறத திரும்ப சவுக்கு போடலான்ட்டு போட்டாங்க.
ம்
அப்போ வந்து மழை இல்லாமல் இருந்தது.
ம்
ரொட்டேட்ரு விட்டு ஓட்டி சொட்டு நீர் மூலிமா போட்டிருந்தாங்க. அப்போ போட்டிருக்கும் போதே ஒரு மழை பெஞ்சு போச்சு. மழை பெஞ்சத்துல நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இந்த கோரப்புல் வந்திருந்தது.
ஓ.
அப்போ தான் நீங்கள் வந்திருந்தீங்க, இந்த மாதிரி கோரப்புல் வராததுக்கு டெமோ அடித்து காட்டுறோங்க, அந்த ஈரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நம்ம இதுக்கு மேலே தண்ணி விட்டு நானே அது ஃபுல்லாக சொட்டு நீரில் வேண்டான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று தானே வருது, களை வெட்டிக்கலான்னு சொல்லி 10 ஏக்கருமே 25,000 கன்று நட்டுவிட்டாங்க.
ஓ.
ஆனால் என்ன ஆச்சு, 2 மழை பெஞ்ச உடனே கோரை ஃபுல்லாக வந்துடுச்சுங்க.
ம்
டெமோ அடிச்சிருந்த இடத்துல கொஞ்சம் திருத்துல மட்டும் அந்த ஒரு 15 மீட்டருக்கு ஒரு 10-5 மீட்டருக்கு எந்த குறையும் வரல.
ம்
அதுக்கப்புறம் 2 மழை பெஞ்ச உடனே கன்று இவ்வளவு இருக்குது, இவ்வளவு கோரை வந்துச்சு. சரி ரைட்டு, நம்ம களை வெட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு களை வெட்டுறதுக்கு அழைச்சிட்டு வந்து விட்டாங்க.
ம்
10 ஏக்கரில் 100ல் ஒரு பங்கு தான் வெட்டினாங்க. அதுக்கே 3500 4000 ரூபா ஆச்சு. இதை கணக்கு பண்ணோம்னா 4 லட்ச ரூபா ஆகும் ஃபுல்லாக களை வெட்டுறதுக்கு.
ஓ.
அதுக்கு நம்ம 1 லட்ச ரூபா தான் கன்று, 25,000 நடுறதுக்கு, 25,000 ஏர் ஓட்டுறதுக்கு, மருந்து அடித்தா 25,000 ரூபா ஆகிக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக விட்டு ரொட்டேட் விட்டு ஓட்டிட்டாங்க.
ம் ம்
கன்று மிளகா கன்று நட்டுருந்தேன், கத்திரி கன்று நட்டுருந்தேன், 4க்கு 4 சவுக்கு நட்டேன்.
ஓகே.
இடையில இருந்துட்டு எல்லா கன்றுமே மூடி போச்சு. ஒரு கொஞ்சம் 3 வாய்க்க ஒரு ஆள் ஒரு லைன் தான் களை வெட்டுறாங்க. 350 ரூபா. 13 ஆள் களை வெட்டி 13 லைன் கூட போகல.
ம். ஆனால் இதில் பார்க்கும்போது அநியாயத்துக்கு பில்லு அப்படியே கண்ணு இதில் கண்ணு இங்கே இருக்குது, பில்லு மூடி இருக்கு ஃபுல்லாக.
இதனாலும் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்ததுங்க. ஆமாம், ஃபுல்லாக மூடிடுச்சுங்க. களை வெட்டி பார்த்தாலும் அந்த நடுற காசை விட, கன்று காசை விட, மருந்து அடிக்கிற காசை விட களை வெட்டினா அதிகமாயிரும்.
ம். ஓ.
அது ஒரு களை வெட்டினாலும் அப்படியே முடிஞ்ச போது திரும்ப ஒரு 30 நாள் 20 நாளுக்குள்ள
ஆமாம் ஆமாம். நீங்கள் இந்த 10 ஏக்கரை ஒரு ரவுண்டு வெட்டுறதுக்குள்ளார.
திரும்ப திரும்ப வந்துடும். நான் இப்போ ஒரு 3.5 லட்ச ரூபா களை வெட்டி திரும்ப ஒரு 3.5 லட்ச ரூபா களை வெட்டி கண்ணு வளர்ச்சியெல்லாம் போடும்.
ஆ. ம்
அதுக்கு ஒரு வழியாக சுற்றுலா சொன்ன மாதிரி அந்த பில் மருந்து அடிச்சுட்டு கண்ணை நட்டுட்டு களை வெட்டுறதுக்கு செலவு இல்லாமல் பண்ணலான்ட்டு ரொட்டேட் விட்டு எல்லாத்தையும் ஓட்டிட்டு இருக்கேன். சும்மா கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே சவுக்கு கன்று நட்டத்தோடு எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல்லாக ஓட்டி வச்சுங்க. களை வெட்டினா கட்டுப்படி ஆகாது.
ம்.
எருவும் சாப்பிட்டு எல்லாம் பில்லு அரிசி எலி அள்ளி போட்டாலும்
இப்போ எத்தனை ஏக்கருங்க சார் ஓட்டிருக்கீங்க ஃபுல்லாக?
ஒரு 8 ஏக்கர் ஓட்டிருக்காங்க.
8 ஏக்கரை ஓட்டிட்டீங்க.
10 ஏக்கர் நட்டோம், 2 ஏக்கர் மட்டும் சாம்பிள் பார்க்கலான்னு வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஓட்டிட்டாங்க.
ம்.
அதில் முன்னாடி சவுக்கு போட்டதால் கோரை இல்லாமல் இருந்தது, பில்லு மட்டும் இருந்தது.
சரிங்க சார். ம்.
சரி களை வெட்டிக்கலான்னு பார்த்தா அது பில்லும் இப்போ நிறையா வந்திருக்குது. இப்போ யோசனை பண்ணுறேன், அதிகம் ஓட்டிக்கலாமா, களை வெட்டிட்டு வாம, களை வெட்டி கொஞ்சம் களை வெட்டி வச்சு இந்த சின்ன வண்டி வச்சு ஓட்டிட்டேன்.
சரிங்க சார். அதிகம் ஓட்டு. ம்.
அது செலவு பண்ணாலும் அது இப்போ 20,000 ரூபா செலவாயிடுச்சு. அதுக்கு நட்டே இருக்கலாம்னு தோணுது.
ஆமாம்.
அதனால் மற்ற விவசாயிகள்லாம் இந்த மாதிரி கண்ணை நட வேண்டாம். அப்படியே நட்டால் கூட புல்லு முளைக்காததுக்கு அவங்கள்ட்ட சொல்கிறது மருந்து அடித்தா இந்த களை வெட்டுற கூலி, இந்த இப்போ புல்லுலாம் முளைச்சி அது களை வெட்டி போட்டாலும் எருவை பூரா அது சாப்பிட்ரும், கண்ணுக்கு தேவையான சத்து கிடைக்காது.
ஆமாம்.
அதனால் இனிமேல் இந்த மாதிரி விவசாயிகள் கோரை புல் இருக்கிற வயலாக இருந்தாலும் புல்லு முளைக்கிற வயலாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடியே கன்று ஊன்றதுக்கு முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணிட்டா ஒரு புல்லும் கோரையும் வராதுங்கிறாங்க. அப்படி செஞ்சாலும் செய்யுங்க. இல்லை கன்று உடனே இளம் பில்லில் ஒரு 2 இலை 3 இலை இப்போ வரும்போது பில்லும் கோரையும் அந்த மருந்து அவங்க சொல்கிற மருந்து அடித்தா ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 நாளில் சுத்தமாக அழிஞ்சு போகுது. நான் கல் கூட பார்த்தேன், வண்டியில் அடித்து காட்டிருக்காங்க. அது இருக்குது, இவங்க வீடியோ எடுத்துருக்காங்க, பார்த்துங்க.
ம். இந்த வயலுக்கு ஃபுல்லாகவே இங்கே தண்ணி விட்டுருங்க சார். விட்டுட்டு இதில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி களைக்கொல்லி கொடுத்துட்றோம்.
ம் ம்
அதாவது புதுசாக பில்லு முளைக்காத அளவுக்கு மருந்து கொடுத்துருவோம். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கன்று போட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் சார் ஃபுல்லாக.
இல்லை எது பெஸ்ட்டுங்க? கன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கன்று ஓட்டுறது இல்லை, கன்று ஓடி புல்லு வந்ததுக்கப்புறம் அடிக்கிறது பெஸ்ட்டுங்களா?
ம். அதாவது நீங்கள் முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அந்த பூண்டு பசலை இந்த மாதிரி பில்லுங்களை முளைக்க விடாமல் அது பார்த்துக்கும்.
ஆ
அதாவது கோரை மட்டும் நீங்கள் கன்று போட்டிங்கன்னா வெளில வந்துடும்.
ஆ
கோரை மட்டும் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அழிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கன்று போடுறதுக்கு முன்னாடியே ஒரு சில வயலில் கோரை வெளில வந்துடும் அப்படின்னா கன்று போடுறதுக்கு முத நாள் ஸ்ப்ரே பண்ணிட்டு கூட மறுநாள் கண்ணை போடலாம்.
ஓ ம் ம்
நாங்கள் உங்களுக்கு உங்கள் வயலில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, கோரை வெளில வந்திருந்த வயலில் நம்ம முன்னாடியே அடிச்சுட்டு கூட போடலாம்.
அடிச்சு அடிச்சு காட்டுங்க. ஆமாம்,
அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிப்போம் சார். நீங்கள் தண்ணி விடுங்க, கோரை சீக்கிரமாக வெளில வந்துருச்சுன்னா கோரைக்கு அடிச்சுட்டு கண்ணை போட்டுருவோம்.
சரி. ம்
இல்லைன்னா கன்று போட்டு கண்ணு மேலே அடிக்கிறதுக்கு கூட மருந்து இருக்குது.
சரிங்க,
அதை அப்பப்போ பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம் சார்.
சரிங்க.
சரி, ஓகேங்க சார். நன்றி சார்.
நீங்களும் சொல்கிற மாதிரி சரி, பார்த்து நன்றி.